நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மதுரை அண்ணா நகர் சதாசிவம் நகரை சேர்ந்தவர் மனோகரன். மதுரை மாநகராட்சியில் டிரைவராக பணியில் சேர்ந்த தன்னை முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக வாழ வைத்த மாநகராட்சிக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்கள் பணிக்காக மாநகராட்சிக்கு உபயோகப்படும் நீர் உறிஞ்சும் மோட்டார், உறிஞ்சும் பைப், மினி வேன் ஆகியவற்றை நன்கொடையாக இந்திராணி பொன் வசந்த், கமிஷனர் தினேஷ்குமார் ஆகியோரிடம் வழங்கினார். மேட்டுப்பாளையம் கோத்தகிரி சாலை ஓரத்தில் உள்ள தடுப்பு சுவரில் இந்திய இறையாண்மைக்கு எதிராக இந்தியா ஒழிக என்று தமிழில் எழுதப்பட்டுள்ளது. அதனருகே உள்ள தடுப்பு சுவர்களில் நீட் தேர்வை புறக்கணிக்க வேண்டும் என கருப்பு மையால் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. இதுகுறித்து பாஜகவை சேர்ந்த சசிகுமார் மேட்டுப்பாளையம் போலீசில் புகார் செய்தார். போலீசார் விசாரிக்கின்றனர். லோக்சபாவில் பிரதமர் மோடியும் ராகுல் காந்தியும் நேரடி மோதல். தங்களை ஹிந்து என கூறிக்கொள்பவர்கள் எந்நேரமும் வன்முறையையும் வெறுப்பையும் தூண்டிவிடுகின்றனர் என்று லோக்சபாவில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பேசினார். உடனே ஹிந்துக்களை வன்முறையாளர்கள் என கூறுவதா என்று பிரதமர் மோடி சீறினார். இதனால் மோடி ராகுல் இருவரிடையே நேரடி மோதல் வெடித்தது. இதையடுத்து லோக்சபாவில் பெரும் அமளி ஏற்பட்டது. பீகாரில் நேற்று மேலும் ஒரு பாலம் இடிந்து விழுந்தது. இந்த கடந்த பத்து நாட்களில் மட்டும் ஆறு பாலங்கள் இடிந்து விழுந்துள்ளது. இது மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நம் அண்டை நாடான இலங்கையின் மூத்த அரசியல்வாதியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான சம்பந்தன் வயோதிகம் மற்றும் உடல் நலக்குறைவு காரணமாக நேற்று முன்தினம் இரவு காலமானார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். அருணாச்சல பிரதேசம், அசாம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வடமாநிலங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கும் நிலச்சரிவும் ஏற்பட்டுள்ளது. இதனால் இங்குள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சாலைகளும் பல கட்டிடங்களும் சேதமடைந்துள்ளன. பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. நம் நாட்டின் ராணுவ தளபதி மனோஜ் பாண்டே ஜூன் முப்பதுடன் ஓய்வு பெற்றார். புதிய தளபதியாக உபேந்திரா திரிவேதி நேற்று முன்தினம் முறைப்படி பொறுப்பேற்றுக் கொண்டார். நாட்டின் தற்போதைய மற்றும் எதிர்கால சவால்களை எதிர்கொள்ள இந்திய ராணுவம் தயாராக உள்ளது என புதிய ராணுவ தளபதி உபேந்திரா திரிவேதி தெரிவித்தார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.